அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை தந்திருக்கிறான் இல்லையா? அதில் ஒன்று தான் இந்த ஜும்மா. மற்ற நாட்களில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த நாட்களுக்கு இருக்குது. பார்த்திங்கன்னா மற்ற நாட்களில் நம்ம கேட்கக்கூடிய துஆக்களை விட இந்த நாளில் நம்ம கேட்குற துஆக்கு ரொம்பவே வந்து பலன் அதிகம். அந்த வகையில் இன்றைக்கி ஜும்மா தொழுததுக்கு அப்புறம் மக்ரிப்க்கு முன்னாடி ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு துஆவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய எண்ணிக்கையிலலாம் நீங்கள் இந்த துஆ ஓதணும்னு அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி சொல்கிற முறைப்படி மூணே மூணு முறை நீங்கள் இதை ஓதி தான் பாருங்களேன். இன்ஷா அல்லாஹ் உங்களோட அனைத்து தேவைகளுமே நிறைவேறும். இன்னும் நீங்கள் இது இது எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை ஓதினாலே போதும், அது எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தந்துடுவான். அவ்வளோ ஒரு சிறப்பான துஆ தான் இது. பொதுவாகவே இந்த ஜும்மா நாளுக்கு உண்டான சிறப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த மாதிரி சிறப்பான நாளில் நம்ம கேட்குற துஆ நிச்சயமாக கபூலாகும். இன்னொன்று முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜும்மா நாளில் ஒரு நேரம் ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும், நமக்கு அது கிடைச்சே தீரும். பெரும்பாலான ஆலிம்கள் கூற்றுப்படி அந்த நேரம் வந்து ஜும்மா அசர்ல இருந்து மகரிப்குள்ள இந்த நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிறப்பான பரக்கத்தான நேரத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்க வேண்டிய சிறப்பான துஆக்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. இந்த நேரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான நேரம் தான். ஏன்னா அசருடைய இறுதி பகுதி. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே துஆலேயே நம்மளோட எல்லா தேவைகளுமே வந்து அடங்குற மாதிரி நம்ம துஆ கேட்கணும். ஒரு சில துஆக்கள் இருக்குது. அந்த துஆக்கள்லாம் எப்படி அப்படின்னா ஒரே துஆலேயே நிறைய பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளும் கூடவே இருக்கும். அந்த மாதிரி துஆவை தான் நம்ம வந்து கேட்கணும். நீங்கள் இதை மனப்பூர்வமாக ஓதி கேட்டாலே போதும். நிறைய நேரம் நிறைய கவுண்ட் பண்ணி நிறைய எண்ணிக்கையில் ஓதணும் அப்படின்னு கூட இல்லை. நீங்கள் மனசார உணர்ந்து ஒரு 3 முறை அல்லாஹ் கிட்ட நீங்கள் கையேந்தி கேட்டாலே போதும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட நீயத்துகளையும் கல்பையும் தான் பார்க்குறான். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மிக சிறந்த ஒரு துஆவை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த துஆவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெருசு தான், ரொம்ப பெருசு இல்லை. நீங்கள் இதை பார்த்தும் ஓதிக்கலாம். முதல்ல நம்ம இதோட ஃபஸ்ட்டு பொருளை பார்க்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் செய்கிற அமலை நம்ம உணர்ந்து செய்யும்போது தான் அந்த அமலோட நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். இப்போ நம்ம ஒரு துவா ஓதுறோம் அப்படின்னா அந்த துவாவினுடைய பொருள் தெரியாமல் சிறப்புகள் தெரியாமல் சும்மா நம்ம அரபியில் மட்டும் அந்த துவா ஓதி என்னத்துக்கு சொல்லுங்கள். அதனால எந்த அமல் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலுமே ஃபஸ்ட்டு உணர்ந்து நம்ம செய்யணும். அப்போ தான் அந்த அமலோட நமக்கு வந்து ஒரு ஈடுபாட்டோடு நம்ம வந்து பண்ண முடியும். அல்லாஹ்வை நினச்சி நம்ம வந்து பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம ஒன்று ஓதிட்டு இருப்போம், நம்ம மனசு சிந்தனை எல்லாமே வேற எங்கேயோ இருக்கும். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம பொருள் பார்க்கலாம். இறைவா, என்னை மன்னித்து விடு. யா அல்லாஹ், நான் உன்னிடம் உடனடி வெற்றியையும் மிகப்பெரிய உதவியையும் பரந்த வாழ்வாதாரத்தையும் அமைதியான இதயத்தையும் நீடித்த ஆரோக்கியமான வாழ்வையும் இன்னும் என்னோட எல்லா காரியங்களிலும் வெற்றியையும் தருவாயாக. இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறதுக்குண்டான துஆவுடைய பொருள். அப்படின்னா என்னென்னா, நம்ம இந்த துஆ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்கோம், நபிமார்கள்லாம் எப்படி துஆ கேட்டிருப்பாங்க அப்படின்னா, அவங்களோட துஆ ஆரம்பத்திலேயே வந்து ஃபஸ்ட்டு மன்னிப்பு தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்பாங்க. அப்படி தான் இந்த துஆவும் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. யா அல்லாஹ், நான் செஞ்ச எல்லா பாவங்களையும் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜும்மா நாளை அடையக்கூடிய ஒவ்வொருவருமே வந்து நீங்கள் மறுமை நினைப்போடு ஜும்மாவை கழிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மறுமையை நினச்சி அழுது இஸ்திக்ஃபார் செஞ்சுருக்காங்க. அதனால தான் நம்மளும் எந்த ஒரு துஆ கேட்குறதா இருந்தாலும் பாவ மன்னிப்போடு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து நம்ம என்ன கேட்குறோம், எனக்கு வெற்றியை தந்துடு அப்படின்னு மட்டும் நம்ம கேட்காம, சீக்கிரமாக எனக்கு வந்து வெற்றி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த துஆ மூலமாக வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அடுத்து மூணாவதாக பாருங்க, மிகப்பெரிய உதவியை கேட்குறோம். யார்கிட்ட கேட்குறோம்? அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்குறோம். அல்லாஹ்வோட உதவி நமக்கு கிடைச்சிட்டா அப்படின்னா அதை விட நமக்கு இந்த துன்யாலையும் சரி இல்லை ஆஹிராலையும் சரி அவனோட உதவியை தாண்டி நமக்கு வந்து வேறு எதுவுமே தேவைப்படாது இல்லையா? அவனோட உதவி வந்து நமக்கு கிடைச்சிட்டாலே போதும். அதனால அதையும் நம்ம வந்து இந்த துஆ மூலமாக கேட்டுக்கிறோம். அடுத்து என்ன பாருங்க, பரந்த வாழ்வாதாரம் அப்படின்னா என்னன்னா, எனக்கு ரிஸ்க் தந்துரு, இன்னும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் எனக்கு தந்துரு, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதியோடு வாழக்கூடிய நிலை, அதாவது தேவையை விட அதிகமான ரிசுக்கு, வசதிகள், வாழ்க்கை, நிம்மதி, இதுதான் பரந்த வாழ்வாதாரம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதையும் நம்ம வந்து கேட்குறோம். அடுத்து வந்து அமைதியான இதயம் அப்படின்னா என்னென்னா, நம்ம மனசில் வந்து திடீர் திடீர்னு ஒரு பயம், ஒரு விதமான குழப்பம் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் இல்லையா? இது எதுவுமே இல்லாமல் அல்லாஹ் மேலே ஒரு நம்பிக்கையோட அமைதியான ஒரு மனநிலை. அப்போ இப்படி இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? சோதனைகள் வந்தாலும் நமக்கு கவலை இருக்காது, எதிர்காலம் பற்றிய ஒரு பயமும் இருக்காது, என்ன ஆனாலும் அல்லாஹ் இருக்கிறான், அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு இல்லையா? அப்போ இதையும் நம்ம வந்து இந்த துஆ மூலமாக கேட்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நீடித்த ஆரோக்கியத்தை நம்ம கேட்குறோம். அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளில் ஒன்று தான் இந்த நீடித்த ஆரோக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட துஆல அதிகமாக கேட்டது ஆஃபியத்து தான். ஏன்னா நம்ம அல்லாஹ் கிட்ட எனக்கு ரிஸ்க்கு தந்துரு, என்னோட காரியத்தில் வெற்றியை தந்துரு அப்படின்லாம் நம்ம கேட்குறோம் இல்லையா? அதுக்கு நம்ம முதல்ல நோய் நொடி இல்லாமல் ஆஃபியத்தோடு இருந்தால் தான் அல்லாஹ் நமக்கு தந்ததை அனுபவிக்க முடியும். அப்போ பார்த்திங்கன்னா இதையும் நம்ம வந்து இந்த துஆ மூலமாக கேட்டுக்கிறோம். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோட எல்லா காரியங்கள்லேயுமே வெற்றியை தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா காரியம்னா என்னது? நம்ம என்னெல்லாம் வந்து செய்கிறோமோ, நம்ம என்னென்ன முயற்சிகள்லாம் இருக்கிறோமோ, இது எல்லாத்துலேயுமே நீ வெற்றியை தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்குறோம். அப்போ இந்த துவாலையே பாருங்கள், எல்லாமே அடங்கிருது. ஆஃபியத்தாக இருக்கட்டும், அப்புறம் ரிசுக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு இந்த ஒரு துஆலேயே வந்து அடங்கிருது. அப்போ எவ்வளோ சிறப்பான பொருள் கொண்ட துஆ இது. இப்போ நம்ம இந்த துஆவை பார்க்கலாம். நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சின்ன ஒரு துஆ தான், நீங்களும் என் கூட சேர்ந்து இதை ஓதுங்க.
இந்த துஆவை என்ன பண்ணுங்கன்னா, அசர் தொழுதுட்டு அப்படியே உட்காந்து யார்கிட்டையும் பேசாமல் அப்படியே இந்த துஆவை 3 முறை ஓதிக்கோங்க. இதை ஓதுனதுக்கப்புறம் சலவாத் ஓதிக்கோங்க. இதை மக்ரிப் வரை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. ரப்பிகு ஃபிர்லி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபத்ஹன் கரீபா வ நஸ்ரன் அலீமா வ ரிஸ்கன் வாசிஆ வ கல்பன் முத்மஇன்னா வ ஆஃபியத்தன் தாயிமா வ தௌஃபீகன் ஃபீ குல்லி அம்ர். ரப்பிக்ஃபிர்லி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபத்ஹன் கரீபா வ நஸ்ரன் அலீமா வ ரிஸ்கன் வாசிஆ வ கல்பன் முத்மஇன்னா வ ஆஃபியத்தன் தாயிமா வ தௌஃபீகன் ஃபீ குல்லி அம்ர். ரப்பிக்ஃபிர்லி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபத்ஹன் கரீபா வ நஸ்ரன் அலீமா வ ரிஸ்கன் வாசிஆ வ கல்பன் முத்மஇன்னா வ ஆஃபியத்தன் தாயிமா வ தௌஃபீகன் ஃபீ குல்லி அம்ர். அல்ஹம்துலில்லாஹ், ஓதியாச்சு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் விரைவில் நீக்கி சந்தோஷமான பரக்கத்தான வாழ்க்கையை உங்களுக்கு தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.